ஐயா, ஒவ்வொரு சாஸ்திரங்கள் ஒவ்வொன்னு சொல்லுதுல்ல. இப்ப குரான்ல வந்துட்டு நிலையான சொர்க்கம், நிலையான நரகம்னு சொல்லியிருக்காங்கல்ல.
பிள்ளையான
நிலையான சொர்க்கம், நிலையான நரகம் தான் இருக்கு. இதுக்கு அடுத்த பிறவிகள்லாம் இல்ல அப்படின்ற மாரி வருது இல்லைங்க ஐயா?
இல்லை, அது வந்து அவங்க எல்லாமே வந்து மனோரீதியாக அந்த மாதிரி ஒரு நல்ல நிலைக்கு போகிறதுக்காக ஆன்மீக அம்சங்களே அப்படி தான் ஒரு நல்ல முறையில் அவங்க மனசை நல்லா வச்சுக்கிட்டதுக்காக தான் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அணுகுமுறையை பின்பற்றுவாங்க. அதில் எந்த அணுகுமுறையை போகிறீங்களோ விளைவு வந்து ஒன்று தான். நீங்கள் மனசளவில் நல்லா வந்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 5 வயசு வரைக்கும் எந்த பிரச்சனை இருந்தது? ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு குழந்தையாக இருந்து விளையாடிக்கிட்டு இருந்தீங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. 5 வயசு தாண்டி ஒரு 14 வயசு வந்ததுக்கு பிறகு தான் அந்த அறிவு வளர்ந்து உங்களை நீங்களே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. அப்போ அது வரைக்கும் என்னன்னா ஒரு குழந்தைத்தன்மை, அதான் உண்மை. நம்ம ஒரிஜினல் ஸ்டேட்டு அதுதான். அந்த ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு நம்ம ரிட்டர்ன் ஆகிறதுக்கு என்ன பண்ணால், ஒரிஜினல் ஸ்டேட்டு இப்பவும் நம்மகிட்ட தான் இருக்குது. நம்ம அதான் நம்ம பிறந்து கொண்டது நம்முடைய உண்மையான சொத்து அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டு தான். அது நம்ம இன்னும் இன்னைக்கு நம்மளை விட்டு போகலை, நம்மளோட தான் இருக்குது. நாம் அதை சப்ரஸ் பண்ணி வேறு என்னதமோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் அதை நம்ம கொஞ்சம் இதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஆன்மீகத்தில் என்னெல்லாமோ பண்ணுறாங்க. ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமாக முயற்சி பண்ணுது, நாமளும் ஒரு வகையாக முயற்சி பண்ணுறோம். எது மொத்தத்தில் சக்ஸஸ் ஆகணும், நாம் அந்த நிலைக்கு நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நிலையை புரிஞ்சுக்கிடுவோம்.
ம். சரிங்க ஐயா. அப்புறம் இப்போ நம்ம பசங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, அப்பா அம்மாக்கும் அது மனசு கஷ்டமா தானே இருக்கும். ஸோ அந்த சூழ்நிலை உருவாகுறதுக்கும் இப்ப அப்பா அம்மா வந்து அந்த ஏதாவது கர்மா பண்ணி வந்ததுனால தான் அந்த சூழ்நிலை உருவாயிருக்குன்ற
அதான் அது ரெண்டு பேருக்குமே அதே மாதிரி ஒரு சூழ்நிலையை சந்திக்கிற மாதிரி ஒரு கர்மா இருக்கலாம்.
ஒரு இது வரும். ஓகே, ஓகே.
அந்த ரெண்டு பேருக்கும் காமனாக ஒரு கர்மா இருக்கலாம்.
ம். சரிங்க ஐயா. நன்றி.